Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தண்ணி கார சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 8 வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு பூண்டையும் தோல் உரிச்சி சேர்த்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சி வரட்டும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளியும் பேஸ்ட்டாக அடித்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை நல்லா அலசி விட்டுக்கோங்க. மிக்சி ஜார் அலசி சேர்த்துக்கலாம். இது தண்ணி சட்னின்றனால கொஞ்சம் தண்ணி நிறையாவே சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணும், அது வரை இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் 5-6 கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தண்ணி கார சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நான் இன்றைக்கி சுட சுட இட்லியோடு சாப்பிட போகிறேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானில் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.